தஞ்சாவூர்ல இருந்து மதுரைக்கு ஒருத்தன் பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன். வந்து பெரிய ஆஸ்பத்திரி வந்த டாக்டர் சொல்லியிருக்கேன், டாக்டர் டாக்டர் நேற்று நான் ஆட்டுக்குட்டியை முழுகிட்டேன், நல்லா கவனமா கேட்கணும், ஆட்டுக்குட்டியை முழுகிட்டேன், எனக்கு உடனே ஆபரேஷன் பண்ணுங்கன்னு சொல்ல. அதுக்கு டாக்டர் சொல்லியிருக்காரு, ஏண்டா அறிவிட்டவனே, ஆட்டுக்குட்டி இத்த தண்ணி மண்டை, அது எப்படி நீ முழுக முடியும் அப்படின்னு கேட்க. அதுக்கு இவன் சொல்றேன், போய் சீஃப் டாக்டர் வர சொல்லுங்கன்ட்டேன். பெரிய டாக்டர் இவருக்கு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அவரு வந்து வந்து கேட்கிறாரு, என்னப்பா விஷயம் கேட்கிறாரு. இல்லைங்க இது மாதிரி நான் ஆட்டுக்குட்டியை முழுகிட்டேன், உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்க, எவ்வளவு பணம்னாலும் தரேன்னு சொல்ல. சரி டாக்டரை யோசிச்சிருக்காங்க, இப்படி ஒரு அஞ்சறிவு படித்த ஒருத்தர் இருக்கேன், இவர் என்ன பண்ற புரியாம சரி சும்மா நான் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கட்டிட்டு வந்துட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சு போச்சு. ஆட்டுக்குட்டியை வாங்கி வாசல்ல கட்டிட்டாங்க. அவங்களாம் ஒரு ஆட்டுக்குட்டியை ரெடி பண்ணி இவன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வெளியே வர வெளியே வந்து டாக்டர் சொல்றாரு, இந்த பத்தியா இதான் நீ முழுகுன ஆட்டு ஆட்டுக்குட்டி இந்த நிக்குது பாரு அப்படின்னு சொல்ல. அதுக்கு அவன் சிரிச்சான். ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொன்னானா, நான் முழுகுனது செம்மறி ஆடு, நீங்க கட்டி இருக்கிறது வெள்ளாடு.
சரி.
அப்ப இவனை மாதிரி ஒரு சைக்கோவை பார்த்துருக்கோமா? ஏன் நம்ம சங்கத்திலே அஞ்சு அறிவு பட்டவங்களே எத்தனை பேர் இருக்காங்க? அவனை என்ன சொல்றீங்க, அவன் நல்ல பையன், அவனை சொல்லாங்கடா. ஏய் உன்னை நல்ல பையன் சொல்லிட்டீங்க, முட்டா பையன். அது மாதிரி இல்லாம அமைதி காத்து நடத்த பார்க்கணும். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த இடையவலசை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு வருடாபிஷேக விழா முன்னிட்டு புகழ்பெற்ற நடிகர் கொண்டு பாசமிகு அரசப்படமுடியை சேர்ந்த எனது பாசமிகு உடன்பிறவா சகோதரமான எங்க அண்ணன் பி ஜெயக்கண்ணன் அவர்கள் குழுவினரால் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் அதிவிச நடைபெற காத்துக் சென்ற இடமெல்லாம் தனக்கு மாநிலத்தை வெட்டி விட்டு நடைபெறும் நாடக ராஜா நாடக கலைமகன் நாடக விடிவிடுமாகிய மறைந்த மாமேதை டி ஆர் மகாலிங்கம் அவர்களை கொள்ளு பேரனுமாகிய மதுரையைச் சேர்ந்த பாசமிகு சித்திரக்குடியைச் சேர்ந்த செல்வ கணபதி அவர்கள் நாடகத்தில் வேலன் வேடன் விருத்த நாடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலிசை பாட வந்த வானம்பாடி இன்னிச மாமகில் வசன பேரரசு இசைக்குழுமாகிய கவிக்குழுமாகிய திரைப்பட புகழுமாகிய மதுரையைச் சேர்ந்த ஜி எம் கலையரசி அவர்கள் நாடகத்தில் ஸ்ரீ வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க வந்திருக்கிற நடிகர்லாம் சூப்பர் நடிகராக போட்டிருக்காருங்க. என்ன ராஜபாட்டிலேருந்து ஸ்ரீபாட்டெலாம் பார்த்தீங்கன்னா அடி சினிமா ஸ்டார் மாதிரி இருக்காங்க அப்படியே. அது டான்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகு டான்ஸ்லாம். ஆமாம், வெளியே வரட்டும். வசனவாக்கு சாதுரித்த மன்னன் தனக்கு மாநிலத்தை விட்டு விட்டு நடைபெறும் மகிழ்கிற ராஜ ரத்தகுலத்தை சேர்ந்த தம்பி ஆர் எம் சாமி அவர்கள் நாடகத்தில் கனகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறு மணி கலையரசுமாகிய பாசமகு மாப்பிள்ளை வக்கராவுடைய சேர்ந்த we Karuppasamy அவர்கள் நாடகத்தில் ஆறு மணி பெண் பாட்டு.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவர மறந்தா அவ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமைய நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், மாடு காசை நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், மாறதெல்லாம் மாறி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சில இருந்து மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் மகிழும். ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தராம போனாலும் தாங்கும் அவ கோவில் தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. ராவு பகல் கண்முழிச்சு தன்மடியில் தூங்க வைப்பா, தாலாட்டு பாடி வச்சு தன்மடியில் தூங்க வைப்பா, புள்ளைகளை தூங்க வச்சு கண்ணுறக்கம் தண்ணி வைப்பா, உள்ளத்தில உன்ன வச்சு ஊருக்கெல்லாம் சொல்லி வைப்பா. கொஞ்சம் பசிச்சா நெஞ்சு கொதிக்கும் தாய் போலதான் நண்பனவனே, சாமி கிட்டத்தான் உன்ன நினைச்சு வேண்டி இருக்கும் அன்பனவனே. அன்னைய போல் தெய்வம் உண்டு, தெய்வத்தை போல் அன்னையும் உண்டு. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
அருமையான பாடல், ஜோரா கை தட்டுங்க எல்லாருமே.
நன்றி நன்றி நன்றி.
ஏன்னா உலகத்துல வந்து தாய் தகப்பனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி மாப்பிள்ளை.
பாடினாப்புல அந்த பாடலை. ஆமா, அம்மா நான் சும்மா என்னடான்னு என்ன நல்ல கருப்புசாமி வந்து சமீப காலத்தில் நாடக உலகத்துக்கு வந்தாலும் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி, ஆடியன்ஸ் பிடிக்கிற மாதிரி பாடுவார். ஏன்னா நடுத்தரமான பாடல்கள் நல்லா பாடுவாங்க, பழைய பாடல் நல்லா பாடுவார். இந்த நடுத்தரமான பாடல்கள் இசையமைச்சது யாரு அதிகமா? இசைஞானி இளையராஜா. இசைஞானி இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படம் பேர் என்ன? மைக் செட்ல உங்களுக்கு தெரியுமா? இருங்க. இசைஞானி இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படம் பேர் என்னன்னு? அன்னக்கிளி முதல் படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இருந்தாலும் அவர் பாடிய பாடல்ல கீதாஞ்சலி என்ற திரைப்படத்திலிருந்து காதல் காவிய பாடல் எப்படி பாடியிருக்காரு தெரியுமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீர் விட வேண்டாம், உன்னை எண்ணி வாழ்கிறேன், உன்னை எண்ணி வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீர் விட வேண்டாம், உன்னை எண்ணி வாழ்கிறேன், உன்னை எண்ணி வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போல உள்ளம் வைத்தாய், உள்ளே உள்ளே வைத்தாய், என்னை காணாமல் கண்ணும் வைத்தாய், கண்ணம் கண்ணம் வைத்தாய். நீ இல்லை என்றால் என் வாழ்வு என்ன, பகல் என்று ஒன்றும் கிடையாது. காமன்கள் எல்லாம் என் காதல் அல்ல, கண்டே உன்னை தாயாக. என் காதல் பிறந்த நாள், என் காதல் சிறந்த நாள் என எல்லோரும் கேட்கும் சந்தேகமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், லலலலலலலா, இங்கு கண்ணீர் விட வேண்டாம், லலலலலலா, உன்னை எண்ணியே வாழ்கிறேன், உன்னை எண்ணியே வாழ்கிறேன். லலலலா, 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 லலலலா.
நன்றி நன்றி தாய்மார்களுக்கு நன்றி. அவங்க தான் கை தட்டினீங்க, அவங்களுக்கு நன்றி நன்றி. எடுத்தவங்க வரட்டும், வாங்கப்பா வாங்க, பார்த்து பார்த்து வாங்க. இங்கே ஆறு மணி கலேரிசமாகிய வக்கடாங்குடியை சேர்ந்த மாப்பிள்ளை we Karuppusamy அவர்களுக்கு கருப்புசாமி அவர்களுக்கு பெட்டிக்கார் போடுங்க. கருப்புசாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இங்கு பொன்னாடை புத்தப்படுறார்கள். இடையவலசை கிராமத்து கையை தட்டுங்களா, குடும்பம் கட்டுப்பட்ட உட்காந்துருக்கீங்க. மிருதங்க சக்கரவர்த்தி பாசமுகு மதுரையை சேர்ந்த மாப்பிள்ளை எஸ் கே ராஜா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை. ஆறா ஆறா நாடு தேவையான சீன ஏற்பாடு அருண்குமார் சீனிகமணி இருப்பிட மதுரை. சாப்பாடு நடிகர்களுக்கு அருமையான ஒரு ஏற்பாடு. அந்த வீட்டில் நல்ல சைவ சாப்பாடு. ஆமா, சாம்பார் அந்த அக்கா நல்லா சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? சாம்பார், ரசம், நல்ல காய்கறி, மாங்காய் கூட்டு, அந்த பொரியல், அந்த அப்பளம், பாயாசம், மோர், ரசம். ஏன்னா நாங்கள் நாடகக்காரங்க வந்து இந்த காலை சம்பளத்தை ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவோம், நாலாயிரம் ஐயாயிரத்தை வாங்கிட்டு போயிடுவோம். ஆனால் நல்ல ஒரு சாப்பாடு போட்டீங்க தாய்மார்கள் போட்டீங்க பார்த்தீங்களா? என்னென்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணும் போட்டீங்களா? அவங்களுக்கு தான் முதல்ல நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான ஏற்பாடு, கொட்டை அமைப்பு, பாசமுக அண்ணன் கொட்டைக்காரர் இல்லையா, அது அவங்க தானே. நாடத்து முக்கியம் மைக் செட்டு. ஏன்னா சருகோலைப்பட்டினாலே பெரிய கிராமம். அதில் பார்த்தீங்கன்னா ராஜபாட்டு அவர் மாமா பேர் என்ன? ராஜபாட்டு ராஜாமணி, எங்க அம்மா கூட நடிச்சவர். அதே மாதிரி மாப்பிள்ளை சூர்யா ஆல்ரவுண்ட் அங்கதான். அதே மாதிரி ஹார்மோனிய கலர்ஸ் தெரியும்டா, ஹார்மோனிய கலர்ஸ் கே ஆர் ஐயப்பன் மதுரையில் அவர் தான் ஆரம்பத்தில் ஸ்டாரு. இன்னொரு மேட்ரு ஐயப்பனை பத்தி உங்களுக்கு தெரியாத மேட்ரு நான் ஒன்று சொல்றேன். அவர் ஒரே ஒரு பாட்டு போடுவாரு, அந்த பாட்டு தான் ஊர்ல ரீச் ஆகிற பாட்டு. அது என்ன பாட்டு சொல்லியிருங்க பாப்போம். அவர் பாடுற பாட்டு என்ன பாட்டு உங்கள்கிட்ட கேட்கிறேன். தரமேல் பிறக்க வைத்தார். அவங்க ஐயப்பன் மாதிரி அந்த பாடலை பாட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் எவ்வளவு நடிகர் இருந்தாலும் அருமையான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும். எக்கோ பண்ணு K R power sound service, இருப்பிடம் சருகுவளையப்பட்டி. Power power power. நல்ல சாமி பாட்டா, செக்ஸ் பாட்டா,
கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டு உந்தன் பெருமை சொல்ல வண்ண பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள.
அருமையான பாட்டு. எனக்கு பின்னணி பாடல்களே பிடிச்சது வந்து இசையமைப்பாளர் இளையராஜா மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எஸ்பி பாலசுப்ரமணியம் மனசு சாஸ்திரம் இருந்தாலும் இளையராஜா ஐயா பாடல் பாட எவ்வளோ பாடல் இருந்தாலும் நல்ல பாடல் பாட்டுங்க. ஆனால் இந்த அழகான பழனிமலை முருகன் அது வந்தாலும் வந்துட்டு போட்டீங்க, நன்றி வணக்கம். ஆனால் நான் ஒரு முருகன் பாடல் பாட போகிறேன். ஆனால் முருகன் பாடல் பாடுவேன், அது ஒரு சின்ன பிரச்சனை.
சரி, என்ன பிரச்சனை?
நான் பாடினா எனக்கு ரொம்ப சாமி வரும்.
சரி,
சாமி வந்தால் என்ன பண்ணிடுவேன், கூட்டத்தில் இறங்கி எதை கடிப்பேன் எங்கே கடிப்பேன்னு எனக்கு தெரியாது. கடிக்கவா?
ஆ பாடவா முருகா யானமணிதா சச்சிதானந்தம் நித்யானந்தம்.
பாருங்க.
ஊ சொல்றியா மாமா, ஊத்து சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊத்து சொல்றியா மாமா. கருப்பா இருக்க பொண்ணுத்தானே கலையா இருக்க சொல்லுவாங்க. கருப்பு கலரு ரெண்டுலையும் உன்ன ஒன்ன சொன்னாங்க. பொட்ட பொண்ணு நெட்ட பொண்ணு ரெண்டு தாண்ட ஒண்ணு. ஊ சொல்றியா என்னைய ஊ.
ஏய் ஆமா, ஒரே தடவை காலையில.
அது தப்பான பாட்டு. நீங்க பாரு தப்பான, ஆனா பிடிக்காது. எக்கோ மத்தேன் ஊ சொல்றியா அப்படி என்ன தெரியுமா? ஊ சொல்றியா இல்ல, முருகனுக்கு பேர் என்ன? ஓம் சொல்றியா. ஓம் சொல்றியா. ஓம்னு என்ன? இந்த காதை பத்திரிகையில் எல்லாருமே ஓம் வடிவத்துல தான் இருக்கும், ஓ வடிவத்துல இருக்கும். இதுல புள்ளி வச்சாதான் ஓம். அதனால ஓம் சொல்றியா முருகா, ஓம் சொல்றியா, அந்த பாட்டை தான் ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியான்னு இருக்காங்க. ஆமா, அவர் ஒளியுள்ள அமைப்பு அருமையான ஏற்பாடு. ஆளுநர் அரசு அப்படியே சுந்தரி காமிக்கிற அரசு எதையே காட்ட உனக்கு தேவையா வேலையை படியா.
சரி, எதை காமிக்க?
அங்க ஒரு போட்டு அங்கே கிண்ணி கண்ணி மதுரையை சேர்ந்த பாசமிகு குலுக்கு சிமிதா சிலுக்கு சிமிதா எதிர்மாகிய தரணி ஸ்ரீ அவர்கள் நடத்த டான்ஸ் அண்ட் காமி.
என்னங்க சொல்றீங்க? என்னையா குழுக்க? மாம்பழ விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? மாம்பழ விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? இந்த மச்சான கட்டிக்க சம்மதமா? இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
தானா நானே தானா நானே தானா நானா நானா தானா நானா தானா நானா தானா நானா நானா. கன்னித்தீவு பெண்ணா கட்டரம்பு கண்ணா
கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா, கட்டி எந்த உடம்ப காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா மத்தாப்பு எல்லாம் இவகிட்ட போனா.
பொண்டாட்டிய பார்த்து
ஏன் முன்னாடிய மறந்து இவ முந்தானைய மோந்து நான் முப்ப முடிச்சு நடந்து.
தானா நானே தானா நானே தானா நானா நானே தானா நானா. தருகிடுதோம் தருகிடுதோம் தருகிடுதோம். அருமை அருமை. பொதுமக்கள் அனைவரும் நாடக கணவர்கள். இப்படிக்கு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இடைவரிசை வெள்ளலூர் நாடு. ஆமா, எங்களை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நாடக நடிகர் சங்கத்தில் வந்து அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நடிகர்களை பார்க்கணும்னா பேரை செல்லை எடுத்து யூடியூப்பை ஓகே பண்ணி நம்ம பேரை போட்டால் பேர் வந்துடுது. இன்னைக்கு எங்கள் உலகத்துக்கே, தமிழ்நாடு உலகத்துக்கே எங்களை வெளியில வர வைக்க காரணம் யூடியூப் எடுத்து கொண்டு இருக்கும் நம்ம ஊர் கச்சேரி.
நம்ம ஊர் கச்சேரி, நம்ம ஊர் கச்சேரி. வீட்டு அன்புள்ளவங்களுக்கும் நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆமா, அதோட காவல் பணியை மிக பொறுப்போடு கண்காணித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை, இதே படிச்சிடலாம்ல, காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் காவல்துறையினர்களுக்கும் எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். புகழ்பெற்ற நடிகர்கள் கொண்டு நாடக அமைப்பாளருமாகிய பாசமிகு அண்ணன் அரச பண்படியைச் சேர்ந்த அண்ணன் வி ஜெயக்கன் என்ற பேசுகிற நாடகம் என் நல்ல நடிகரை போட்டு எந்த நடிகரை வந்தால் நாடகம் நல்லா இருக்கிறது எங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும். அவர்கிட்ட எந்த நாடகம் பேசுங்க. அவர்கள் சார்பாக நன்றி, நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த மன்ற மலைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் சுவாமி திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மற்றும் எட்டு அஞ்சு அதாவது சித்திரை மாதம் இருபத்தஞ்சு ஸ்ரீ மகமாயி நாடகம் அது விசா நடைபெற காத்துக் கொண்டிருக்கிறது. நாடகத்தை கண்டுகளிக்கும்படி தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் நாடக அமைப்பாளருமாகிய அரசு பண்படியை சேர்ந்த அண்ணன் வி ஜெயக்கரன் அவர்கள் நாடகத்தை அமைச்சிருக்காங்க. இந்த நாடகத்தை மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மன்ற மலைப்பட்டி வெள்ளலூர் நாடு நாடகத்தை கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கிறோம். நன்றி, நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லா பேரும் சொல்லியாச்சு. என் பேர் சொல்லிட்டு உள்ள போறேன். என் பேர் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மாப்பிள்ள, டான்ஸ்கார பிள்ளைக்கு என்ன பாட்டு பண்ணீங்க?
சொல்லுங்க மாப்பிள்ள. மாம்பழம் வைக்கிற கண்ணு ரெண்டு பாட்டு மாப்பிள்ள.
மாம் மாம்பழ விற்கிற கண்ணம்மா அப்படின்னு பண்ணீங்க.
ஆமா,
என்னைய பாராட்டி ஒரு மூணு பாட்டு, மூணு பாட்டு சரியா?
மூணு பாட்டு. சரி மாப்பிள்ள.
சமீப காலத்தில் தூக்குறியா?
ஆமா,
சமீப காலத்தில் மறைந்த ராஜ நடிகை மதுரையை சேர்ந்த எஸ் ஏ ரத்னாமணி ஆறுமுகம். அவங்களுக்கு தெரியும் பழைய ஆளுகளுக்கு எங்க அம்மாவை. அவங்க வந்து ஆரம்பத்துல ஒரு பெரிய ஸ்ரீபாட், ஏய் கொஞ்சம் அமைதி மேடையில, பெரிய ஸ்ரீபாட் ரத்னாமணினா பழைய ஆளு வெள்ளலூர் நாட்டுல வந்து அவங்க நடிக்காத மேடை கிடையாது. எம்பி விஸ்வநாத ராஜா பாட்டு, குறிஞ்சிப்பட்டி ஜிபி முத்துகிருஷ்ணன் இங்கிட்ட அதிகமாக நானும். சமீப காலத்தில் மறைந்த ராஜநடிகை எஸ் ஏ ரத்னாமணி ஆறுமுகம் அவர்கள் மானுமாகிய உங்கள் எஸ் ஏ சின்னராஜா பபுன் காமிங்க நான் தான் பாடுங்க.
போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்லியா? வீடு வரை உருவு,
பாட்டை பார்த்தீங்களா?
வீதி வரை உருவு,
என்ன தாய்மார் ஏன் சிரிக்கிறீங்க?
காடு வரை உருவு, கடைசி வரை உருவு.
என்னைய பார்த்தா ஒரு சிரிப்பா இருக்கா? வீடு வரை உறவுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா
பெட்டிக்கார போய் வீடு வரைக்கும் உருவுன்னு பாரு.
மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் நாக்குல கொஞ்சம் ப்ராப்ளம்.
நீ நாக்கு போடாதன்னு பல தடவை சொல்லிட்டேன், கேட்க மாட்டேன். வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையொரு ஜென்மமென ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் நக்கி மகனே, நக்கி மகனே, நக்கி மகனே.
டம் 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 டம். இருடா அண்ணே மகனேன்னு இருக்கேன், நீ நக்கி மகன்னு பாரு.
மாப்பிள்ள, நான் காரணம் இல்லாம பாட்டு மாப்பிள்ள, நான் காரணம் இல்லாம பாட காரணம் தெரியும்.
உனக்கு பாட தெரியல, உனக்கு மாமா வரும்டா, உனக்கு பாட தெரியல.
சரி மாமா, சரி
மிருதங்காரம், ஆல்ரவுண்டுக்காரன், தாளக்காரம், நீங்க வந்து அவ்வளவு அந்த மியூசிக் கொடுக்குறீங்க, மியூசிக் கொடுக்குறீங்க, அவங்க தூக்குற மாதிரி அடிக்கணும்.
சரி, ஆமா, ஆ அப்படி,
இப்ப ரெடி இருங்க, மைக் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ரெண்டா கீதமா அந்த கீதம் தான். அதனால ரெடியா இருந்துக்கோங்க.
ஆ
நான் ஒன் டூ த்ரீ ஃபோர் சொன்னு அடிச்சிடுறீங்க.
சரி மாப்பிள்ள.
One two three four.
ஆளை தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி சிரிப்பு பாரு. மண்ணெண்ணி அவன் எதுக்குள்ள போடுங்க. ஏண்டா தெரியாம பாட சொல்லிட்டா என்ன ஆளை கொல்ல போற அளவுக்கு எங்க சுடுகாடு கொண்டு போயிட்டீங்களா பணத்தை? ஆ வேணாம்பா. அதனால நானும் நடைபெற உங்கள் அன்பு ஆசையாளர் தெரிவித்துக் கொண்டு எங்கள் பணியை ஆரம்பிக்கின்ற தெரியுமா? குடிகார பெத்த மகளே, உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே, கோபத்தை வச்ச கிளியே, உன்னை நினைச்சாலும் மறந்தாலும் தாங்காது உயிரே, காட்டிரியாவோ குரங்கு சேட்டையே. இந்த பயலுக்காண்டி தான் இந்த பாட்டை பாடுறேன், இல்லாட்டி வேற பாட்டு தான் பாடுவேன். காட்டிரியா நான் கட்டணம் கோட்டையே, கடவுள் ஆம்பளைக்கு பொம்பளையே படைச்சு வச்சா, காதல் தோல்வியத்தான் எனக்கு படைச்சு வச்சா, ஆனா கெட்ட வார்த்தையே மட்டும் உனக்கு தானே எழுதி வச்சா. யோ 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 யோ. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்ததென்ன, முத்தம் ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன, மானே மானே உறவன நினைச்சேனே, உன்னை நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே, அடிமானே மானே உறவன நினைச்சேனே, உன்னை நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே, குடிகார பெத்த மகளே, உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் மகளே, கோபத்தை வச்ச
கோபத்தை வச்ச கிளியே உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே.
காட்டிரியாவோ குரங்கு சேட்டைய, பாக்கிரியானா கட்டணம் கோட்டைய, கடவுள் ஆம்பளைக்கு பொம்பளைய படைச்சு வச்சா, காதல் தோல்வியத்தான் எனக்கு படைச்சு வச்சா, கெட்ட வார்த்தையே மட்டும் உனக்கு தானே எழுதி வச்ச குடிகார
குடிகார பெத்த மகளே,
உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் மகன்,
கோபத்தை வச்ச கிளியே உன்னை
மறந்து தாங்காது உயிரே. கண்ணா கண்ணா வாயுக்கு ருசியாக சமைச்சு போட்டு என் கண்ணுக்கு குளிராக புன்னகை காட்டி என்ன கோவிலுக்கு போய் ஒரு சூட ஏற்றி என்ன நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டா. கொஞ்ச நாள் மட்டும் என் கூட இருந்தா நான் எப்பவும் தான் வேணும் போய் சத்தியம் பண்ண என் தாயை போல நானும் நம்பி இருந்து என்ன நாய போல வச்சு விட்டா.
சண்டாளி
அவளை நினைக்கும் போது கண்ணீர் வடியுது, பழைய நாய முகம் திரும்ப கிடைக்குது. விட்டுட்டு போன உறவு திரும்ப கிடைக்குமா? என்ன
என்ன பத்தி நினப்பு இருக்குமா?
ஊரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுது, என்ன பத்தி தான் பேசு, எந்திருந்தமான போது மது சொல்லடி
கடவுள்
ஆமலைக்கு பொம்பளைய படைச்சு வச்சான், காதல் தோல்வியத்தான் எனக்கு படைச்சு வச்சான். கெட்ட வார்த்தையை மட்டும் உனக்கு தானே எழுதி வச்ச
குடிகாரம் பெற்ற மகளே,
உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இனிக்காது மகன்.
கோபத்தை வச்ச கிளியே.
உன்னை நினைச்சாலும் மறந்தாலும்.